கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனம். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாயிருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாயிருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. First Corinthians five seven. Get rid of the old yeast so that you may be a new unleavened batch as you really are. For Christ our Passover lamb has been sacrificed என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பஸ்காவின் ஆடாக பலியிடப்பட்டார். நமது பாவங்களுக்காக விலைக்கிரயமாக இயேசு கிறிஸ்து மரித்தார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற, அவர் மேல் நம்பிக்கை கொண்ட அனைவரும் பாவத்தின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டு அவர்கள் இரட்சிப்பை சந்தோஷத்தை பெற்று வாழ்கிறார்கள். பாவத்திலிருந்து விடுதலை, மன்னிப்பு மட்டுமல்ல, பாவம் நம்மிடம் இருந்து விடுவிக்கப்படுகின்ற ஒரு அனுபவம் இருக்கின்ற ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையில் புளித்த மாவாகி இருக்கிற விபசாரம், பொல்லாப்பு, துர்க்குணம் போன்ற இவைகள் இருக்காது. அப்படி செய்கிறவர்களை உன்னை உன்னை விட்டு உங்களிடத்திலிருந்து, சபையிலிருந்து நீங்கள் நீக்கிவிடுங்கள், உங்கள் ஐக்கியத்திலிருந்து நீக்கிவிடுங்கள் என்றுதான் வேதம் நமக்கு போதிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார் என்பதை நினைத்து நம்முடைய பழைய புளித்த மாவை நாம் புறம்பே கழித்து போட்டு இந்த இருந்து காலங்களிலே கர்த்தரை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.